நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை vijayalakshmi அளித்த புகாரை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு இன்று உச்சநீதிமன்றம் விசாரிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு சீமான் தன்னை திருமணம் செய்கிறதா சொல்லி உறவில் இருந்ததாகவும், பின்னர் கர்ப்பத்தை ஏழு முறை கலைச்சு ஏமாற்றியதாகவும் vijayalakshmi Valasaravakkam காவல் நிலையத்துல புகார் அளிச்சாங்க. இதன் அடிப்படையில இந்திய தண்டனை சட்டம் பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஆறின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்குக்கு எதிராக சீமான் ஹைகோர்ட்ல மனு தாக்கல் செஞ்சாரு. அதனை விசாரிச்ச நீதிமன்றம் பனிரெண்டு வாரங்களுக்குள்ள விசாரணையை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி அரசுக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை சவாலிட்டு சீமான் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாரு. முன்னதாக உச்சநீதிமன்றம் இருதரப்பும் பேசி தீர்வு காணுமாறு அறிவுறுத்தியதோடு வழக்கின் மீதான விசாரணைக்கு இடைக்கால தடையும் விதித்திருந்தது. ஆனால் நடிகை vijayalakshmi விரைந்து விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று இன்று உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கிறது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.